பரமக்குடியிலிருந்து இளையான்குடி செல்லும் வழியில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தலம் யமனேஸ்வரம். ராமநாதபுரத்தில் இருந்து இத்தலம் 37 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இங்குதான் இந்த பழமையான யமனேஸ்வரமுடையார் கோவில் உள்ளது. இறைவன் திருநாமம் யமனேஸ்வரமுடையார், இறைவி சொர்ணகுஜாம்பிகை. சிவபக்தனான மார்க்கண்டேயருக்கு அவரது 16வது வயதில் ஆயுள் முடிந்துவிடும் என்பது தலைவிதியாக இருந்தது. இறுதி காலத்தில் அவரது உயிரை பறிக்க யமதர்மர் பூலோகத்திற்கு வந்தார். இதனையறிந்த மார்க்கண்டேயர் சிவத்தலங்களுக்கு யாத்திரை சென்றார். மார்க்கண்டேயர் திருக்கடையூர் வந்தபோது அவரது ஆயுள் முடிவடையும் தருவாயில் இருந்தது. அதனால் அவர் மீது யமதர்மர் பாசக்கயிறை வீசினார். இதனால் பயந்த மார்க்கண்டேயர் சிவலிங்கத்தை இறுக தழுவிக்கொண்டார். இதனால் பாசக்கயிறு தவறுதலாக சிவலிங்கத்தின் மீது விழுந்தது. கோபமடைந்த சிவபெருமான் தனது பணியை சரியாக செய்யாத யமதர்மரை தனது காலால் எட்டி உதைத்தார். இதில் யமதர்மர் பரமக்குடி அருகே உள்ள வனப்பகுதியில் வந்து விழுந்தார். தனது தவறை உணர்ந்த யமதர்மர் தான் விழுந்த பகுதியில் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கினார். தனது தவறை மன்னிக்குமாறு சிவலிங்கத்தை வேண்டியும் வழிபட்டார். இதனை கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் யமதர்மரை மன்னித்ததுடன் அவரது வேண்டுதலுக்கு இணங்க அப்பகுதியில் எழுந்தருளினார். திருக்கடையூரில் சம்ஹாரமூர்த்தியாக இருந்த சிவபெருமான் இத்தலத்தில் அனுக்கிரகமூர்த்தியாக திகழ்கிறார். அதனால் ஆயுள் விருத்தி பெறவும் சனி தோஷம் நீங்கவும் பக்தர்கள் இத்தலத்து இறைவனிடம் வேண்டுகின்றனர். இங்கு ஆயுஷ்ய ஹோமம், 60 மற்றும் 80ஆம் திருமணங்கள் செய்து கொண்டால் ஆயுள் நீடிக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. முக்கியமாக தாம் இழந்த பதவி மற்றும் செல்வத்தை மீட்கவும் யமனேஸ்வரமுடையாரை இங்கு பக்தர்கள் வணங்கியும் வழிபட்டும் வருகின்றனர். அது மட்டுமின்றி திருமணம், புத்திர தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள சொர்ணகுஜாம்பிகை தாயார் சன்னதியில் தாலி மற்றும் வளையல் அணிந்து வழிபடுகின்றனர். இதனால் தோஷம் நிவர்த்தியாவதாகவும் பக்தர்கள் நம்புகின்றனர்.